ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. JMK Vlogல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்டா?
வேற என்ன, சோறு தான், சாப்பாடு தான்.
இல்ல இல்ல, டிஃப்ரெண்டா.
சோறு கறி இல்ல,
இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சிருக்கிறோம்.
ஓ, இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம். இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் தான்.
சாப்பிட்டுருக்கோம் தானே?
இது இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட்டுருக்கோம். இந்த டிசைன்ல இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட்டுருக்கோம். மாங்காயம் வெட்டி கிட்டி சாப்பிட்டுருக்கோம். இப்படி இன்றைக்கு தான் சாப்பிட்டுருக்கோம்.
இது சும்மா இன்றைக்கு மார்க்கெட்டுக்கு போனாங்க, நானும் மணியும் அம்மாவும். அப்ப போன இடத்துல இதை பார்த்த உடனே ஆசை வந்துட்டு, அப்ப மணிகிட்ட கேட்டு வாங்கி கொண்டு போய் செய்வோமான்னு மணி சொல்லி ஓமண்டு அப்ப வாங்கிட்டு வந்தாங்க. அப்ப நாக்குக்கு இதமா ரதமா பதமா செஞ்சு சாப்பிட போறோம் ருசியா. வா, அப்படியே அதை பார்த்த உடனே ஆன்னு ஊறிட்டுது. அப்ப ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இப்ப இனி செஞ்சு சாப்பிட போறோம். வாங்க, நீங்களும் போய் பார்ப்போம் என்ன செஞ்சு சாப்பிட போறோம்.
எப்படி இருக்கு, என்ன அப்படின்றத வந்து வீடியோக்குள்ள பாருங்க. வாங்க.
நான் இப்ப என்ன பண்ண போறேன்னா, தோலும் உப்பும் இங்க தோல் சீனா தான் நல்லா இருக்கும். நான் கூட மாங்காய் தான் அடிச்சு சாப்பிடணும்னுட்டு அப்போ மார்க்கெட்டுக்கு போனாங்க. போனால் அம்பர்லாங்காய் இருந்துச்சு.
இவ்வளோ அம்பர்லாங்காய் 100 ரூபா.
அங்கே இந்த விட சும்மா காய்ச்சி கொட்டுது. சாணாவே இருந்தா பிடிங்கிட்டு வர சொல்லியிருக்கலாம். என்ன மான் சாப்பாடு பார்த்தீங்களா? நாங்களெல்லாம் சின்ன வயசுல இந்த அம்பளங்காயெல்லாம் சாப்பிட மாட்டோம் இல்ல. அது ஒரு மனம் அடிக்குதுன்னுட்டு ஓடுவோம். இப்போ அப்ப டேஸ்ட் மொத்தமா தான் பார்க்கணும்.
பேசாம பிடி பிடி.
கதைக்காம மாடுங்க, தோல் சூப்புறதை விறுவிறுண்டு அதை ஓட விட்டு அப்படி செய்வோம். என்ன தோல் சீவி முடிஞ்ச அப்புறம் அப்படி செய்வோம். அதுதான்
போட்டு விட்டாலும் ஓடும். நாமளாவது பார்த்து கொஞ்சம் வியூவர்ஸ் வரும் விடு.
ஆ, இப்போ நல்லா வருது வீடியோ தொடர்ந்து போகிறதுனால.
வீடியோ வச்சிருக்கல.
டேட்டா இல்லை புள்ள. டியூட்டி பேக்கேஜ் தான் போட போகிறேன் நான். சு என்னோட நிலைமை பத்தியா? ராவுக்கு ரோஸ் பானம் வாங்கி பருப்பு கறியும் வச்சு சம்பளம் முடிப்போமா?
இது செய்வோம், சம்மந்தி.
இதை போட்டு இடிக்க போறோம்.
சுத்த போறோம்.
எங்கே நிறைய ஊத்துது. நான் இத்தனை குத்து குத்து தான் அது ஒரு வடிப்பு வந்தது.
சாப்பிடு அம்புல. ஆண்டு வாயிருக்கேன்.
யம்மி யம்மி சாப்பாடு. எங்களுக்கு இன்றைக்கு பிடிச்ச சாப்பாடு.
சாப்பிட்டு எல்லாம் செத்து போவோம்.
ஓகே ஓகே, செத்து போவோம்.
யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு
நானே ஆறு ஆறு செத்து போவாங்க.
சொன்ன கதையெல்லாம்.
கொச்சி மிளகா கிடைக்குமா?
அது சரியா உரைக்கும்.
ஆறு சாப்பிடுறது.
மது, நீங்க ஒரு உரைப்பு பிரியறதுன்னு எங்களுக்கு தெரியும். அதுக்கு இவ்வளவு.
நாங்க வீட்டு நாளைக்கு நின்று சமைக்கணுமாச்சு, வீட்டுல வேலை இருக்கு.
சரியா?
நாங்க குடும்ப குத்து விளக்குகள்.
ஆறு ஆ நாங்க சொல்லணும்.
இல்ல இல்ல,
நீங்க சொன்னா ஊர் சொல்ல குடும்ப குத்து வழக்கம்.
இல்ல இல்ல, போட்டு குத்துவோம். அதான் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
என்ன இது கடவுள் இல்லையா?
மதுண்ட வாய் ஊறுதே நான் மதுவுக்கு.
மட்டும் கண் கண் தூள்கணம் தூள்கணம் பட்டு.
இப்படியான சாப்பாடுகள் செய்யல தன்னை ஐயா, அது காணும்.
எச்செல்லாம் ஊத்துது.
என்ன மிக்ஸ் பண்ணுவோம் அந்த மூஞ்சி.
ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு.
நான் நினைக்கிறேன் மது, நீங்க
டேஸ்ட் அடி பாவி பத்தி அம்மணி.
இவங்க எந்த நேரம் சாப்பிட்றது தான் வேலை.
மேலால தூள் போடுங்க மணி. தூள் காணாது.
ஏன்னா வாய் இருக்கும்போது இப்போ சாப்பிடுவாங்க. வயிற்றுக்கு திண்டு வேறு.
உப்பு காணுமா மது?
அதே போட்டு வைக்கிறாங்க.
அதுவும் இதுல பாத்தீங்கன்னா இதுதான் நல்ல டேஸ்டா இருக்கும்.
அப்படியே வேக கூட சக்கரை காட்டும்.
வீடியோ எடுத்து வந்து தப்புக்காண்டி எனக்கு வாய் ஊர் சாப்பிட்றீங்கன்னு.
அதான் வாழ்க்கை கேமராமேன் வாரையில.
உங்களுக்கு சாப்பிட்றது தானே வேலையே. அம்மா சாப்பிட்டு வந்துருக்கா, புள்ள ஊர் சுற்றி பார்க்க போகுது. இல்லையா அஞ்சு பா இல்லையா.
நல்லா இருக்கு, சட்டப்படி இருக்கு.
செம்மையா இருக்கு.
என்ன ஒன்று தாங்க, நான் சாப்பிட்டு போய் நான் நல்லா இருக்கான்னு சொல்கிறேன். வேறு லெவல்.
இது எங்கள்கிட்ட ரெண்டு மரம் இருக்கு, ஆனா காய் இல்லை. மது விட இவ்வளோ காய் இருக்குன்னா.
கிண்ணத்துல இல்லை, கொழும்புல.
அதான் சும்மா கிடக்கு.
நாங்கள் நீங்கள் போன டைம் வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம். எங்களோட வீட்டை என்ன மரம் இருக்குன்னு காணாது வீடியோ எடுத்து போடவே.
இங்கே எடுத்து போகிறேன்னா என்ன மரம் சொல்லுங்க அப்போ.
தென்னை மரம் தான் இது போகிறோம்.
பூவரச மரம், ஆத்தி மரம்.
எங்க இந்த பூவரச மரம் இருக்கு?
தேசிக்காய் மரம்.
ம்.
சின்ன வயசுல ஸ்கூல் போயிட்டு வரைக்கும் மாங்காய் அப்படிங்க.
எனக்கு சொன்னோம் சாண்டி கள்ள கேஸில் கொண்டு வச்சிருந்தாங்க அவங்க மூணு பேர்த்தையும்.
ஐயா, அப்படி இல்ல, ரோட்ல மாங்காய்
ரோட்ல மாங்காய் இருக்கும். ஸ்கூல் போகும்போதே தூளுக்கு சேர்த்து கலந்து கொண்டு போயிட்டு ரோட் ரோட்டா பிடுங்கி சாப்பிட முள்ளு காணிக்கையுமே மாங்காய் பிடுங்கி சாப்பிட போறது மாங்காய் எல்லாம் தைக்க.
ஸ்கூல் படிக்கும்போது கடைசி நானும் அதுவும் சித்தியும் அண்ணா படிச்சாங்க. படிக்கும்போது உங்க அது நேரத்துக்கு வீட்டை வந்துட்டு நேரத்துக்கு வந்துட்டு நானும் அது கீர்த்தியும் அண்ணாவும் தான். அப்ப இதுல நான்
சின்ன பிள்ளை.
நாலாம் ஆண்டு படிச்சேன் நான் நினைக்கிறேன். நாலாம் ஆண்டு நான் படிச்சேன் நான் நினைக்கிறேன். படிச்சு கொண்டு இருக்கும்போது நாங்க வேற வழியில ஒரு வீட்டுல நெல்லிக்காய் இருக்கு, பூ நெல்லிக்காய் இருக்கு. அந்த மரத்துல பிடிச்சி ஆயணும். ஆறு ஏறான்னு தெரியாது. பார்த்தா கீர்த்தி ஏறி நின்று
மரத்துல புடி தான் ஆயணுமா?
அண்ணா நானும் கீழே நின்று பிடிச்சு கொண்டு நிக்கிறோம். பிடிச்சு கொண்டு மதுக்கா வீட்டை போயிட்டு வீட்டை போகாம பார்த்துருக்குறாங்க. கீர்த்தி ஆக்கள் இந்த பிள்ளை சொல்லியிருக்கு நாங்க காணிக்கலாம் நின்று நெல்லிக்காய் ஆயிரம் உண்டு. அம்மா வந்து கூட்டிட்டு வந்து கீர்த்தி
கூட்டி கொண்டு போகும்போது அடி விழுந்தது.
வீட்டை வந்து தும்பு கட்டி ஆளை கீர்த்திக்கு மண்ணாக்கும் அடி எனக்கு அடி விளையில. கீர்த்திக்கு அம்மா வர பக்கம் கீர்த்தி மரத்துல நிக்குது. அம்மா வரும்போது எப்படி இருந்திருக்கு? கீர்த்திக்கு அடி என்ன அடி.
வார மாதிரி இருந்திருக்கும்.
அடி.
வார மாதிரி இருந்திருக்கும்.
எப்படி இருக்கு மாட்டி தும்பு கட்டியால தும்பு கட்ட முறிஞ்சது.
அது நாடி வாங்கினதுல நீ அடி வாங்கிருப்பீங்க போல.
ஆமாங்க.
அது என்ன ஸ்கூலுக்கு நேரா விட்டா ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும்.
அவங்க கூட சேர்ந்தா பழதா போயிடுவாங்க தானே.
சொல்லி கொடுத்துட்டது.
இவ அப்படித்தான் சேர்ந்து சாப்பிட்டு மாட்டி விட்டுருவா.
சின்ன வயசுல அப்படிதான்.
அது உண்மைதான்.
அங்கம்மா சீனி எடுத்து சாப்பிடுறது, புளியும் உப்பு தான். அங்கம்மாவும் சீனிங்களை எடுத்து சாப்பிடுறது, புளியும் உப்புங்களை எடுத்து சாப்பிடுறது.
எல்லாம் சேர்ந்து கலந்து சாப்பிடுறது, சாப்பிட்டுட்டு கடைசியாக எங்களையே மாட்டி விட்டுட்டு போயிடுவார்.
அது என்ன பிரச்சனை பண்ணா நான் பொய் சொல்ல மாட்டேன்.
எல்லாம் சேர்ந்து செஞ்சு போட்டு மாட்டி விட்டுருவா.
நாங்க மட்டும் பொய் சொல்லி கொண்டு தானே திரியிறோம்.
இப்பயும் அப்படிதான். என்ன பிரச்சனை பண்ணா நான் சரி செய்வேன், நான் கேட்டா உண்மையை சொல்லிடுவேன். அதான் பிரச்சனை.
உங்க அம்மா
அதெல்லாம் ஒரு காலம். அந்த டைம்ல எல்லாம் அடி வாங்குறதுதான் வரம். நான் வாங்கினது இல்லை, அதனால எனக்கு தெரியாது.
பிள்ளைகளுக்கு தான் அடிப்பாங்க, தண்டத்துக்கு அடிக்க மாட்டாங்க.
நானும் பெருசா அடி வாங்கினது இல்ல.
நீங்க மாட்டி ஒரு நாள் அடி வாங்க மாட்டேங்குது.
அதான் நீ மாட்டி விடுறபடியே நீ ஏன் அடி வாங்க போற மாதிரி?
அப்படி இல்ல,
அப்படி இல்ல, இப்படி இல்ல.
சின்ன வயசுல இருந்து வேறு எட்ட பாட்டு இருக்கு தெரியுமா? ஓடி விளையாடு பாப்பா, அதில் போய் சொல்லாது பாப்பா அப்படி
ஓடி விளையாடு பாப்பா இருக்கு தானே, அதுல மாட்டி விடாத பாப்பான்னு இல்லை தானே.
அதோட எல்லாம் வாங்கி சாப்பிட்டு மாட்டி விடாத பாப்பான்னு இல்லை, எல்லாம் சேர்ந்து செஞ்சு போட்டு நல்ல உள்ள மாதிரி போய் குத்திடுறது.
அடே அது அப்படி ஒரு கூட்டத்துல உண்டாவது இருக்கும்டா.
நான் கேள்விப்பட்டது இந்த வீட்டில் மட்டும்தான்.
இப்படியே வந்து முதல் தட்டுக்குள்ள மண் பட்டு விளையாடினதை அதை விட்டுட்டு என்ன திருப்பி வந்து போடும்.
நோ.
அது மண் வந்துடும்.
நோ, என்ன நெத்தி நுழம்பு கடிச்சிட்டுதோ?
நல்லா இருக்குண்ணா. அப்ப வாங்கிக்கல கூட மாதிரி தந்தது.
வாயில அப்புறம் சாப்பிடும்போது கொஞ்சமா இருக்கு.
அடியே அந்த கேமராமேனை மறந்துட்டேன் பாத்தியா?
கேமராமேனுக்கு கீத்தி கொடுத்து கொண்டு வந்தது.
கடைசி துண்டு தந்தீங்க, பரவாயில்ல, சந்தோஷம்.
என்ன மது எல்லாமே ஓடும் முதல் அங்கால.
சுதந்திரா தேவி மது.
இதுல படிப்பியா?
பிள்ளைக்கு தண்ணி உடைச்சிட்டது. மூஞ்சி தண்ணி உடைக்குதோ? அவாக்கு ஒரு நல்ல ஒரு பழக்கம். இந்த சூப்பி துறக்க தெரியாது, ஓடி வந்து தருவா தூக்கி கொண்டு வந்து. மெல்ல மெல்லமா குடிக்கணும். இங்க அம்மாட்ட தரணும். மூட மூடி மூடி இங்க இருக்கு.
இது எப்படி புளியம்பழத்துக்கு தூள் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
புளியம்பழம் செம்பழத்துக்கு போட்டு பிச்சு போட்டு.
இன்னொரு
புளி தூள் போட்டு கரைச்சி குடிக்கணும், நல்லா இருக்குண்ணே.
அன்னாசி அப்படி குடிக்க கூடாது, வெட்டி போட்டு தூள் போட்டு திருட்டு போட்டு. ஆனா அன்னாசி அவ்வளோ டேஸ்ட்.
யாருக்கு காணும்?
எனக்கு காணும்.
எனக்கும் காணும் அது.
யாருக்கும் காணாது.
வேணா துப்புரவா காணாது. ஏன்னா ஃபுல்லாக திண்டது இல்லை நீங்கள் தானே.
உண்மையாவே நல்லா இருக்கு. சட்டப்படி இருக்குமே, கொஞ்சமா தான் செய்தது, ஆனா நல்லா இருக்குது.
நாளைக்கு நான் வயிற்று குத்துற வீடியோவும் போடுவேனே மூணு பேத்துக்கும்.
நாங்க வாங்கிக்கல கூட நினைச்சு வாங்கினோம், பார்த்தா இங்க ஒன்று செஞ்ச அப்புறம் தான் குறைய மாதிரி கிடக்கு.
நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
அங்கே ரெண்டு கோப்பனைக்கு.
ஒண்ணுமே இல்ல. என்ன மணி? ஆட கடவுளே, தம்பிக்கு வச்சு சாப்பிடுங்க, பரவாயில்ல. ஆமா, நீங்களும் செய்து சாப்பிட்டு
பாவம் இல்லை, ஏதாவது தேவைப்பட்ட அவர்கிட்ட கேட்கணும்.
என்ன?
கொஞ்ச நேரம் நீங்க சாப்பிட்டாலும் இதெல்லாம் சின்ன வயசுல. இப்ப எங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்யறது சாப்பிடுறது ஒண்ணும் இல்ல. இதெல்லாம் சின்ன வயசுல தான் ஆசையா இருக்கு.
இன்னும் ஒரு கொஞ்ச நாளால எங்கட விட இன்னொன்று இருக்கு. அதை வீடியோ முடிவுல காட்டுறேன், என்னன்னு கண்டிப்பா காட்டுவேன். அதை போட்டு அது எப்படி இல்லை, அதை வெட்டி போட்டு நிறைய தூள்
முழிப்பிட்டீங்க வெளியே.
போட்டும்.
அது இன்னும் கொஞ்ச நாள் போகணும், காட்டக்கூடாது. நான்
காட்டக்கூடாது, காட்டக்கூடாது.
இப்ப காட்ட வேணாம்.
என்ற நிறைய பூத்து இருக்குது. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ எல்லாம் சொல்லலாம். நாலாம் மாசம் ஓகே ஆச்சுன்னு நான் நாலாம் மாசம்.
அஞ்சாம் மாசத்துக்குள்ள ஒழுங்கா இருக்கும்.
அஞ்சாம் மாசம்.
வேணுமானாக்கள் எங்களை வீட்டை வாங்க தந்து விடலாம்.
6ஆம் மாசம் வந்தீங்கன்னா சக்கை தான் தருவோம்.
சட்டப்படி இனிப்பு செம்ம டேஸ்ட். நீங்களும் மறக்காம உங்களோட வீட்டில் இப்படி சேர்ந்து பாருங்க.
இந்த ஐடியா இன்னைக்கு தந்தது யாரு? இந்த ஐடியா நான் தான் கொடுத்தேன். நான் மார்க்கெட்டுக்கு போனோம், மரக்கறி வாங்கிட்டு.
கை தட்டுங்க எல்லாரும்.
ஐடியா சொல்லிட்டேன்.
அந்த கோப்பையை தூக்கி மண்ணில் அடிச்சு விடுங்க.
அதுவும் செய்யல தானே. பார்த்தீங்கன்னா மார்க்கெட் போக மதுவுக்காக தான் சொல்லிச்சு இது வாங்குவோம். அப்போ 100 ரூபாய்க்கு தான் வாங்கினாங்க. கொஞ்சமாக வீட்டில் வாங்கி கூட வாங்கி இல்லை செஞ்சு சாப்பிட கொஞ்சமாக போயிட்டு பரவாயில்ல காணும். இன்னும் நாளைக்கு வேறு ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோம். சேலஞ்ச் வீடியோவும் சொல்லியிருக்கிறீங்க, அதுவும் செய்யணும், அதுவும் செய்வேன். இவ்வளோதான் வீடியோ. இது நாங்க செஞ்சு சாப்பிட்டோம்னு வலிக்கிட்டு அதை
இவ்வளவுதான் எங்களோட சின்ன வீடியோ. அதை உங்களோட ஷேர் பண்ணுவோம்னுட்டு இந்த வீடியோவா போடுறோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லாக பாருங்க. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.